உண்மை பேச வழி தேவை, அது இரும்பையே உருக்கும். உள்ளத்தின் ஒளியே உண்மையான வெற்றி அப்படிங்கிற கதையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி BuyMote ஆன்லைன் ஷாப்பிங் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. நீங்கள் அதில் தேவையான க்ரோசரி ஷாப்பை பர்ச்சேஸ் பண்ணி வீட்டில் இருந்தே ஆர்டர் பண்ணிக்கலாம். கதைக்குள்ளே போகலாமா? கதையோட தலைப்பு உண்மையின் வெற்றி. கிராமத்தோட அமைப்பு வந்து எப்படி இருக்குன்னா, மணலூர் அப்படிங்கிற ஒரு சிற்றூர். அங்கே மல்லிகான்னு ஒரு பன்னிரெண்டு வயது ஒரு குட்டி பொண்ணு இருக்கிறா. அவங்க தாத்தா கருப்பண்ணன், அவங்க அம்மா அப்பா இல்லை, தாத்தா மட்டும். அவர்களோட வீட்டு முன்னாடி ஒரு பழைய கிணறு இருக்கும். அதை தவிர அவங்களுக்கு வேறு எந்த சொந்தமும் இல்லை. மல்லிகா பள்ளிக்கு செல்லக்கூட புத்தகங்கள் கூட கடனில் தான் வாங்க வேண்டியிருந்துச்சு. அந்த அளவுக்கு வறுமை. ஒரு நாள் மழைக்காலம். மல்லிகா கிணத்துல இருந்து தண்ணீர் இறைக்கும் போது ஒரு பழைய தகர டப்பா காண காணு காணு கண்டுக்கிட்டு போய் தாத்தா கிட்ட சொன்னான். சரி, திறக்கறதுக்கு முன்னாடி அதில் உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு திறந்து பார்த்தா உள்ளே ஐம்பதாயிரம் ரூபா நோட்டும் ஒரு தங்க நாணயமும் இருந்துச்சு. அவங்க தாத்தா அதை வந்து அப்படியே பார்த்துட்டு என்ன சொன்னார்னா, இது யாரோ தொலைச்சது தான், ஊர் மன்றத்தில் கொடு. ஆனால் மல்லிகா மனசில் போராட்டம், இந்த பணத்தை வச்சா நான் படிக்கலாம், தாத்தாவுக்கு மருந்து வாங்கலாம், ஆனால் அது நியாயமா அப்படின்ட்டு ஒரே யோசனை. அடுத்த நாள் ஊரில் பணத்தை இழந்தவர் கதறினார். அது ஊர் மக்கள் பூ எல்லாத்துக்கும் பரவியது. ஊரின் பணக்காரர் பேர் வெள்ளையன். ஒரு லட்சம் ரூபா பரிசு அறிவிச்சார். மல்லிகாவோட நண்பி, அதாவது ஃப்ரெண்டு ராதா சொன்னான், டப்பாவை நாமே வச்சுக்கலாம், வெள்ளையனுக்கு எதுக்கு இவ்வளோ பணம், அவன் கெட்டவன்டி அப்படின்னு. ஆனால் மல்லிகா மனசில் சின்ன ஆசை கொஞ்சம் வளர்ந்தது. அப்படி வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையே வந்துருச்சு. அன்னைக்கு நைட்டு ஒரு திருப்பம் என்னன்னா, மல்லிகாவோட கனவு கனவுல வந்து கிணறு பேசுகிற மாதிரி, என்னை தோண்டியவன் வெள்ளையன், வெள்ளையன் தாத்தா, அவன் திருடிய பணம் இது, இதை திருப்பி கொடு அப்படின்னு. அது கூட அவங்க அம்மாவோட குரலும் சேர்ந்துக்கிடுச்சு, மகளே உண்மையே பெரிய செல்வம். இதை மட்டும் சொல்லிட்டு அவங்க மறைஞ்சிட்டாங்க. மல்லிகா கண்ணீரில் தண்ணி தேங்குனுச்சு. அதோடது விழுத்தா. மல்லிகா ஊர் மன்றத்தில் டப்பாவை சமர்ப்பிச்சா. வெள்ளையன் கூறினான், இந்தா ஒரு லட்சம் அப்படின்னு. ஆனால் மல்லிகா மறுத்தா, எனக்கு பரிசு வேண்டாம், இந்த பணம் உங்களோடதில்ல, இது நீங்கள் திருடியது. ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் அதிர்ச்சி. வெள்ளையனோட முகம் வெளிரிது. அவன் ஒப்புக்கொண்டான், ஆமாம் இது என் தாத்தா கிணற்றுலேருந்து திருடியது அப்படின்னு வெள்ளையன் ஒத்துக்கிட்டான். வெற்றி. உண்மையை பேசவும் உங்களுக்கு வெற்றி. எப்படின்னு கேட்குறீங்களா? ஊராட்சி ஒன்றியத்திடம் ஒப்படைக்கப்பட்ட பணத்தினால மல்லிகாவோட உண்மையும் தைரியத்தையும் பாராட்டி ஊர் மக்கள் எல்லாம் அவளுக்கு இலவச படிப்பு, தாத்தாவுக்கு சிகிச்சை ஏற்பாடு பண்ணாங்க. வெள்ளையன் மனமாறி கிணத்தையும் புதுப்பிச்சான். இதனால் என்ன தெரியுதுன்னா, உண்மை பேச வழி தேவை, அது இரும்பையும் உருக்கும். உள்ளத்தின் ஒளியே உண்மையான வெற்றி.